வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா நாட்டு தக்காளி விதை. நாம் இந்த ட்ரேல தான் விதைக்க போகிறோம். ஃபுல்லாக அந்த ட்ரேல விதைச்சிட்டு அதுக்கப்புறம் வேறு இடத்துல நம்ம நடலாம். இது செம்மண் கலந்த மண் கலவை. இதில் தான் நாட்டு தக்காளி விதையை வந்து விடலாம். இந்த ட்ரே ஃபுல்லாகவும் விடலாம். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக விட்டுட்டு இந்த ட்ரே ஃபுல்லாகவும் விட்டுடலாம். எல்லா விதையும் விட்டுட்டு இப்போது மேலே கொஞ்சம் மண் போடலாம். இதுக்கப்புறம் மண்ணை போட்டுட்டு நம்ம தண்ணி விடலாம். ஃபுல்லாக ட்ரே ஃபுல்லாக மண்ணை போட்டாச்சு. இப்போ தண்ணி விட்டாச்சு. மண் கலவை, மாட்டுச்சாணம் கலந்த மண் கலவை இது. நம்ம ட்ரேவில் இதை வந்து ஃபுல்லாக நிரப்பிடலாம். நிரப்பிட்டு இது வந்து முள்ளங்கி விதை வந்து இதில் நாம் விதைக்கலாம். முள்ளங்கி விதையை விதைச்சிட்டு இதை நம்ம மைக்ரோ கிரீனுக்காக நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். மண் நம்ம மண்ணிலேயே பயன்படுத்தலாம் இந்த மைக்ரோ கிரீன். ஏன்னா மண் இல்லாமல் இது இந்த வெயில் காலத்தில் வரமாட்டேங்குது மைக்ரோ கிரீன். அதனால் மண்ணிலே நம்ம முள்ளங்கி விதையை மைக்ரோ கிரீனாக பயன்படுத்தலாம். இது ஏழு நாளுக்குள்ளே எடுத்துட வேண்டிய மைக்ரோ கிரீன். மண் கலவை கலந்த மைக்ரோ கிரீன். தண்ணி விட்டு இப்போ நம்ம இதை பயன்படுத்தி எடுக்கலாம். இயற்கை முறையில் வந்து உருவாக்கிய கத்திரி தோட்டம். இந்த கத்திரிக்காய் நம்ம இப்போ அறுக்கலாம். எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். ரொம்ப நச்சுத்தன்மை இல்லாத இந்த கத்திரி தோட்டத்துலேருந்து நம்ம கத்திரிக்காய் பறிக்கலாம். நம்ம இன்றைக்கி வீட்டுக்கான தேவையான கத்திரிக்காயை பறித்து எடுக்கலாம். ரொம்ப இயற்கை முறையில் எல்லாமே மாட்டுச்சாணம் முறையில் உருவாக்கியது இந்த கத்திரி தோட்டம். மொத்தமே நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குன்னு பாருங்கள். இயற்கை முறையில் உருவாக்கிய கத்திரி தோட்டம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. தக்காளியும் அதே மாதிரி தாங்க. எந்த நச்சுத்தன்மை இல்லவே இல்லாத ஒரு கத்திரிக்காய்.
இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.